அன்பு கண்மணி சேர்ந்து வெண்ணிலாவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பும் கண்மணியும் சேர்ந்துட்டாங்களா? கண்மணி அன்புவை ஏத்துக்கிட்டாளா? இது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ரொம்ப டென்ஷனா யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்பும் கண்மணியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வர்றாங்க. இங்க வெண்ணிலா ஒரு பிளான் போடுறாங்க. அவங்கள கடத்த சொல்லி ஆள் செட் பண்றாங்க. அதே மாதிரி அந்த ரவுடிங்க அன்பு கண்மணியும் வண்டியில வரும்போது இடையில மறிச்சு கண்மணியை கடத்திட்டு போயிடுறாங்க. அன்புவால அப்ப எதுவும் செய்ய முடியல. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்பதான் அன்பு டிஸ்சார்ஜ் ஆகி வர்றதுனால கண்மணியை கடத்திட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அங்க வெண்ணிலா வர்றா. வெண்ணிலா வந்ததும் கண்மணி பார்த்துட்டு, இதெல்லாம் உன் வேலை தானே, இத்தனை நாளா உன்னை ஃப்ரெண்டா நான் நினைச்சதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை தேவைதான் அப்படின்ட்டு கண்மணி வந்து வெண்ணிலாவை திட்டுறாங்க. ஆனா என் அன்போட உன்னை நம்புனேனே, ஆனா எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டே அப்படிங்கிறாங்க. என்னை காப்பாத்துறதுக்கு அன்பு கண்டிப்பா அங்க வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காப்பாத்த வரட்டும் வரட்டும், ஆனா அதுக்குள்ள நீ உயிரோட இருந்தா தானே, நான் அன்போட சேர்ந்து வாழணும், நீ கிடையாது. நீ உயிரோட இருந்தா தானே அன்போட சேர்ந்து வாழுவ அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வச்சு குத்த போறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா அன்பு அந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. வந்துட்டு கத்தியை வெண்ணிலாவை கீழே தூக்கி போட்டுட்டு கண்மணியை காப்பாத்துறாங்க. ரவுடிங்கெல்லாம் அடிச்சு போட்டு. இந்த நேரத்துல வெண்ணிலா, நீ திருந்தவே மாட்டியா? உன்னை ஃப்ரெண்டா நினைச்சது என்னுடைய பெரிய தப்பு. நீ ஒரு மனுஷி கூட கிடையாது. என் அன்புக்கும் எனக்கும் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்க. உன்னை இப்பவே போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறோம் அப்படின்ட்டு அன்பும் கண்மணியும் சேர்ந்து போலீஸ் அந்த இடத்துக்கு வர வைக்கிறாங்க. வெண்ணிலாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.